திருச்செந்தூர் வந்திருக்கோம். திருச்செந்தூர் விடியற்காலம் 5 மணி. 5 மணிக்கு நின்று கடலை உங்களுக்காக போட்டோ பிடிச்சி அனுப்புகிறேன்.
கடலில் இருக்கிறது.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. திருச்செந்தூர் கடலிலே நாங்கள் நீராடணும் சண்முகா, நீராடணும் சண்முகா, நல்ல வெற்றியை தந்திடு சண்முகா. திருச்செந்தூர் நாங்கள் வந்தோம் காலையிலே சண்முகா, நாங்கள் காலையிலே சண்முகா. நல்ல நல்ல வெற்றியை தான் தந்து வீடு சண்முகா, நல்ல வெற்றியை தான் தந்து வீடு சிவ சண்முகா. திருச்செந்தூர் கோவிலில நாங்கள் வந்தோம் சண்முகா, நாங்கள் நீராட வந்தோம் சண்முகா, கடல் நீராட வந்தோம் சண்முகா. கடல் அன்னை துள்ளி குதிக்கும் நேரத்திலே சண்முகா, கடலால துள்ளி குதிக்கும் நேரத்திலே சண்முகா. நாங்க ஆசையாக பார்க்க வந்தோம் சண்முகா, நாங்க ஆசையாக பார்க்க வந்தோம் சண்முகா. திருச்செந்தூர் கோயிலுக்கு நாங்களெல்லாம் சண்முகா, நாங்களெல்லாம் சண்முகா. காலையில் 5 மணிக்கு நாங்க வந்தோம் சண்முகா, திருச்செந்தூர் வேலவனே சண்முகா. காலையிலே பாருங்க செம்மையாக இருக்குது கிளைமேக்ஸு, அவ்வளோ அழகாக இருக்குது. நான் என் செல்லு தான் கிளாரிட்டி பத்தாதுன்னு நினைக்கிறேன். கிளாரிட்டி பத்தாமல் உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்து போடுறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. அடிக்கடி வீடியோ போட முடியல, அது என்னோடய சூழ்நிலை, வேலை முக்கியம், அதனால் வேலைக்கு போயிடுறேன். வேலையில் இப்போல்லாம் வந்து செல்லு அலௌடு இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால் நாங்கள் செல்லெல்லாம் எடுக்கிறதில்ல. முருகா பாருங்கள் பாருங்கள், கோயில் தூரத்துக்கு பாருங்கள், கோபுரம் தெரியுது, முருகன் தெரியுதா? திருச்செந்தூர், திருப்பூர் டு திருச்செந்தூர் வந்துவிட்டோம், முருகனை பார்ப்பதற்காக வந்துவிட்டோம். எவ்வளோ கஷ்டங்களிலையும் முருகனை தேடி வந்து பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். இன்னைக்கு திருச்செந்தூர் வந்திருக்கோம். ஆனால் ஒரு நிம்மதியாக ஒரு டீ குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இல்லாமல் வந்திருக்கோம். என்னுடைய ஃபேமிலியில் நானும் எங்கள் மருமகளும் வந்திருக்கோம். இருந்தாலும் முருகனை நாங்கள் பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் வந்துட்டோம். எல்லாரும் எங்களுக்கு ஒரு லைக் போடுங்க. முருகன் அருள் எல்லாரும் வாங்கிங்க. நான் திருச்செந்தூர்லேருந்து உங்களுக்கு அனுப்புகிறேன். எல்லாரும் முருகனோட அருள் வாங்கிங்க, ஆசி வாங்கிங்க. என்றும் நல்லதே செய்யும் நம் தமிழ் கடவுள் முருகன். திருச்செந்தூர். Okay, bye.